அன்பிற்கினிய தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் இயேசு சொன்ன வல்லமையான உவமைகளில் விண்ணரசை குறித்தும் இறுதி நாளில் எப்படி இருக்கும் என்பதை குறித்தும் விளக்குகிற ஒரு அருமையான உவமை கடலிலே வீசப்பட்ட வலையை பற்றின உவமை. இந்த வலையிலே என்ன வேண்டுமானாலும் கிடைக்கலாம். நல்ல மீன்களும் விஷக்கிருமிகளும் கெட்ட மீன்களும் அசுத்தமானவைகளும் எல்லாம் கிடைக்கலாம். நல்ல மீன்களை ஆண்டவர் சேகரித்து வைப்பார் என்றும் தீயவைகளை தூக்கி மீண்டும் எறிவார் என்றும் இங்கே நாம் வாசிக்கிறோம். ஆண்டவருடைய திருப்பிரசன்னத்தில் ஒப்பு கொடுப்போம். நாம் எல்லோரும் ஆண்டவருடைய நல்ல மீன்களாக இருக்க வேண்டும். அவருடைய இல்லத்திலே சேகரித்து வைக்கப்பட்டிருக்கிற நல்ல ஆன்மாக்களிலே நாம் சேர்த்து வைக்கப்பட வேண்டும் என்பதற்காக நாம் இந்த நாளில் ஒப்பு கொடுத்து செபிப்போம். இந்த நற்கருணை பிரசன்னம் நம்மை தீய மீன்களிலிருந்து தீயவரிலிருந்து மீட்டெடுக்கின்ற வல்லமையை நமக்கு தரும். ஆமேன்.